தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 16, இறை திருவசனம் 15. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. அழியும் செல்வம் சேர்ப்பதா, அழிய ஆன்மாவை காப்பதா? அழியும் செல்வம் சேர்ப்பதா, அழிய ஆன்மாவை காப்பதா? இந்த கேள்விக்கு பதிலாய் வாழ்ந்தவர் யார்? அவரே புனித சவேரியார். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. பொன்னும் பொருளும் தேடுகிறோம், பட்டம் பதவியை நாடுகிறோம். பொன்னும் பொருளும் தேடுகிறோம், பட்டம் பதவியை நாடுகிறோம். எதுவும் நிறைவு தருவதில்லை, எதிலும் மகிழ்ச்சி நிலைப்பதில்லை. எதுவும் நிறைவு தருவதில்லை, எதிலும் மகிழ்ச்சி நிலைப்பதில்லை. முடிவில்லாதது ஒன்றேதான், அழிவில்லாத ஆன்மாதான். முடிவில்லாதது ஒன்றேதான், அழிவில்லாத ஆன்மாதான். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தார் கவலை இல்லை. பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன்.
5 நூற்றாண்டுகளை கடந்தும் இம்மண்ணில் மக்கள் மனதிலும் நீங்காத நிறைவானவராய் கோலோச்சும் இந்திய நாட்டின் பாதுகாவலரும் மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலருமான தூய பிரான்சிஸ் சவேரியாவின் திருவிழாவை தாய் திரு அவையோடு இன்றைய நாளில் நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். மன்னர் குடும்பத்தில் பிறந்து எளிமையையும் இனிமையாய் அணிந்து நற்செய்தியை சுமந்து நம் மண்ணில் பதம் பதித்த புனிதரை பெற்றுள்ள நாம் பெருமைப்பட வேண்டியவர்கள். ஆண்டவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார் என்றும் தம் ஆட்சியுறுமாறு ஆண்டவர் நட்டு வைத்த நேர்மையின் தேவதாறுகள் என்றும் இறைவாக்கினர் எசாயா எடுத்துரைப்பதற்கு இணங்க நம் புனிதர் வாழ்ந்து வந்திருக்கின்றார். 500 ஆண்டுகளை கடந்தும் அழியா உடலும் மங்கா புகழும் குன்றா புதுமைகளையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் புனிதரின் அன்பு பிள்ளைகளாகிய நாமும் புனித சவேரியாரின் தாழ்ச்சியையும் தைரியத்தையும் இறை அன்பையும் நற்செய்தி அறிவிக்கின்ற தூண்டுகோலையும் நாம் பெற்றிட சிறப்பாக இந்த நாளில நாம் அருள் வேண்டுவோம். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று இயேசு கிறிஸ்து தமது சீடர்களுக்கு கூறினார். உண்மையான சீடராக புனித சவேரியார் பல லட்சம் மைல்கள் நடந்து இயேசுவை பற்றிய நற்செய்தியை தனது நாவாலும் இயேசுவின் வல்லமையால் பல அற்புதங்களை தமது கரத்தாலும் அனைவரின் விசுவாசத்தை ஆழப்படுத்த அழியா உடலை ஆதாரமாகவும் இம்மண்ணிற்கு கொடுத்துள்ளார். இத்தகைய புனிதரின் பெருவிழாவை இன்றைய நாளிலே நாம் கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றோம். எனவே இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாமும் நம் புனிதரின் வாழ்வை பிரதிபலிப்பவர்களாக வாழ அருள் வேண்டுவோம். புனிதரின் ஆசீரும் அருளும் அனைவரோடும் இருக்க நாம் ஜெபிப்போம். புனிதரின் நாமம் தாங்கிய அனைவருக்காகவும் புனிதரின் அடியொற்றி பயணித்து கொண்டிருக்கின்ற கல்வி குழுமங்களையும் நிறுவனங்களையும் பணியாற்றுகின்ற அருட்தந்தையர்களையும் ஏழை மக்களின் உயர்வுக்காக இன்னும் இவர்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளையும் இறைவன் ஆசிர்வதிக்க அருள் வேண்டுவோம். இன்று தங்களது பிறந்த நாள் விழா இன்னும் நாம நாள் விழாவை கொண்டாடுகின்ற அனைவருக்காகவும் ஜெபிப்போம். இன்னும் சிறப்பாக கடல் கடந்து நற்செய்தி பணியை ஆற்ற வந்த நம் நாட்டின் பாதுகாவலரான புனிதரைப் போல இன்னும் நற்செய்தி பணியை தாகத்தோடு செய்து கொண்டிருக்கின்ற அனைவருக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். ஆண்டவரின் ஆசீரை அபரிவிதமாக பெறுவோம் நம் புனிதரின் வாயிலாக.
பேரன்பும் இரக்கமும் கொண்டு எங்களை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, மாபெரும் புனிதரை இன்றைய நாளிலே எமக்கு நீர் தாய் திரு அவையிலிருந்து தந்திருக்கின்றீர். நன்றி, கோடான கோடி நன்றி. புனிதரின் வாழ்வு புண்ணிய வாழ்வு. அந்த புனிதர் செய்த பல்வேறு விதமான செயல்கள் எம் வாழ்வுக்கு அச்சாணியாக தூண்டுகோலாக இருந்து கொண்டிருக்கின்றன. அதற்காக நன்றி ஆண்டவரே. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற வாழ்வை வாழ்வாக்கி வந்த புனிதரைப் போல எங்களது வாழ்வும் நாங்கள் செம்மையான நற்செய்தி பணி செய்ய, இன்னும் உமது வார்த்தைக்கு செவி கொடுக்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களை நீர் ஆசிர்வதித்து வழி நடத்துவீராக. அன்பு தெய்வமே இறைவா, நாங்கள் வெறும் பேச்சுக்களால் மட்டும் எங்களது புனிதரை நாங்கள் நினைவு கூறாமல் எங்களது செயல்கள் அனைத்தும் அவரை பறைசாற்றக்கூடிய அளவுக்கு இருக்க எங்களுக்கு நீர் கிருபை செய்தருளும். நற்செய்தி அறிவிப்பதில் உள்ள மன நிறைவை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன் என்ற தூய பவுலடியாரின் வார்த்தையை வாழ்வாக்கிய புனிதரைப் போல நாங்களும் எல்லாருக்கும் எல்லாமுமாயிருந்து வாழக்கூடிய மனநிலையை தந்தருளும். மேன்மையானவற்றை நாடவும் மேன்மையானவற்றை நோக்கி நடக்கவும் நீர் எங்களுக்கு ஆசீரை கொடுப்பீராக. அன்பின் பரலோக பிதாவே, இன்னும் சிறப்பாக இதோ உமது நற்செய்தி பணியை தொடர்ந்தாற்றி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். தூய சவேரியாரின் நாமத்து நிமித்தம் கல்வி பணியினை நிறைவாக ஆற்றி கொண்டிருக்கின்ற அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. இறைவா, உம் திருவுளத்தை நிறைவேற்றவே வந்திருக்கின்றோம் என்ற உணர்வோடு உமது பணியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைவரையும் சிறப்பாக அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இன்னும் பல்வேறு விதமான நற்செய்தி பணியாளர்கள் என அனைவரையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, உமது திருவுளம் மட்டுமே போதும் என்ற உணர்வோடு அனைத்தையும் துறந்து வாழ்ந்த மாபெரும் புனிதரான எம் இந்திய நாட்டின் பாதுகாவலரின் அடிதொட்டு வாழ்ந்திட எங்களுக்கு நீர் ஆசீரை கொடுப்பீராக. உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பாரெனில் அவருக்கு என்ன பயன் என்ற தூய இஞ்ஞாசியாரின் படிப்பினைகளை தன்னகத்தே கொண்டு அனைத்தையும் துறந்து வாழ்ந்த புனிதரின் அடிதொட்டு வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஆண்டவரே, அவரை நாங்கள் பெருவிழாவாக, எங்கள் குடும்ப விழாவாக, இன்னும் எங்களது பங்கு விழாவாக கொண்டாடி மகிழ்கின்றோம். புனிதரை பெருவிழா மட்டுமல்ல, வெறும் ஆடம்பரத்தில் மட்டுமல்ல, எங்களது வாழ்வில் நீர் அவர் காட்டிய பாதையை ஏதாவது ஒரு புண்ணியத்தையாவது நாங்கள் செய்யக்கூடிய பலனையும் பாக்கியத்தையும் நீர் எங்களுக்கு தந்தருளும். இன்னும் இந்த இரவு நேரம் முழுவதும் ஆண்டவரே, புனிதரின் பெருவிழாவை கொண்டாடுகின்ற எல்லாரையும் ஆசிர்வதித்து தொடர்ந்து புனிதரின் அடி தொட்டு நாங்கள் வாழ வளர எங்களுக்கு கிருபை செய்து இந்த இரவை அர்ச்சித்து காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.